ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval YouTube சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமையோடு வருகின்ற மூன்றாம் பிறை தரிசனம். மூன்றாம் பிறை தரிசனம் மாலை நேரத்தில் பணம் வைக்கின்ற இடத்தில் ஒரு பொருளை வையுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படும். இந்த பதிவை தொடர்ந்து பார்த்து அது என்ன பொருள், இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை எப்படி தரிசனம் செய்வது அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த நேரம் என்பது மிக முக்கியம். இந்த Sujiin ஆன்மீக சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று மூன்றாம் பிறை தரிசனம் இன்று வந்திருப்பது மிகவும் விசேஷமானதாகும். ஏனென்றால் வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உரிய நாளாகும். மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்த்தால் சிவனை தரிசித்த பலன் கிடைக்கும். ஏனென்றால் சிவபெருமானின் திருமுடி மேல் இருப்பதுதான் இந்த பிறை. மாலை நேரத்தில் 6:30 to 7:15 வரை மேற்கு பக்கமாக சிறிது நேரம் மட்டும் தெரியக்கூடிய பிறையை பார்த்தவாறு கையில் பச்சரிசி, ஒரு குண்டு மஞ்சள், ஒரு நாணயம் வைக்க வேண்டும். பிறகு அந்த பிறையை நோக்கி ஓம் மௌலீஸ்வராய நமக, ஓம் மௌலீஸ்வராய நமக என்று 27 முறை கூறி நமது கோரிக்கையை முன்வைத்து பிறை வளருவது போல் என் வாழ்க்கையும் வளர வேண்டும், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டாக வேண்டும் என்று பிறையை வணங்க வேண்டும். கார்த்திகை பிறை என்பதால் பிறை தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் வணங்க வேண்டும். மேகம் மறைந்து இருக்கும். வேண்டிய பிறகு அதை பூஜை அறையில் தென்மேற்கு மூலையில், அதாவது குபேர மூலையில் வைக்க வேண்டும். பிறகு அந்த நாணயத்தை பணம் இருக்கும் வெட்டியில் வைக்க வேண்டும். அந்த அரிசியை பறவைகளுக்கு உணவாக கொடுக்க வேண்டும். இவ்வாறு மூன்றாம் பிறை தரிசனத்தை நாம் தரிசிக்கும்போது சுக்கிர பெருமானுடைய அருள் நமக்கு கிடைக்கும். மனம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். வேலை தொழில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். சுமங்கலி பெண்களுக்கு நல்ல சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.